Bheeman வலையொலியை தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா காணொலியை முழுசாக பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுறீங்க. அதனால இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்காக மூன்று நொடி. சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்ன இருக்கு திமுக ஆட்சியில? ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சொன்னேன். யார் விடியல் வந்திருக்கு? கள்ளச்சாராய வியாபாரிக்கு, கள்ளச்சாராய வியாபாரிக்கு, கூலிக்கு கொலை பண்றவனுக்கு, அடுத்த சொத்தை ஆட்டை போறவனுக்கு, இவனுக்கெல்லாம் விடியல் வந்திருக்கு. நாட்டு மக்கள் விடியல் வந்திருக்கா? நாட்டு மக்களுக்கு நாம் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத கோடி ரூபாய் பணத்தை சம்பாதிச்சு வச்சிருக்கேன், கொள்ளையடிச்சு வச்சிருக்கேன். தமிழ்நாட்டோட அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் பேசிய ஒரு ஒளி நாடா வந்துச்சு, ஒரு ஒளி பதிவு. அதுல சொல்றாரு, sabareesanும் uthayanithi சேர்ந்து மூன்று ஆண்டுகள்ல முப்பதாயிரம் கோடியை கொள்ளையடிச்சிருக்காங்க. மூன்று ஆண்டுகள் முப்பதாயிரம் கோடி. நாமெல்லாம் பணக்காரனா இருந்தா, கோடீஸ்வரனா இருந்தா எப்படி இருப்போம் தெரியுமா அப்படின்னு நீங்க கற்பனை பண்ணா கூட உங்கள் கற்பனைக்கு எட்டாது. வறுமையில பிறந்து வறுமையில செத்து போறாங்க. குடிசை வீட்டுல பிறந்து குடிசை வீட்டுல சாகுறான். ஒரு விழா காலத்துல ஒரு நல்ல உணவு கொடுக்க முடியல, உணவகத்துக்கு போய் பிடிச்சதை வாங்கி சாப்பிட முடியல. ஒவ்வொரு மாசமும் அவ்வளவு திண்டாடுறான், பாடுபடுறான். பெட்ரோல் போட காசு இல்லை, பிள்ளைகளை படிப்பு செலவுக்கு வழி இல்லாம தடுமாறுறான், வீட்டு வாடகை எப்படி கொடுக்கறது, கேஸ் சிலிண்டருக்கு என்ன பண்றது, ஒவ்வொரு மாசமும் குடும்பஸ்த அத்தனை பேரும் திணறான், தடுமாறுறான். கடனை உடனே வாங்கி தான் வாழ்க்கையை ஓட்டுறான். கடன் இல்லாத வாழ்க்கை இருக்கா? படிக்கணுமா போய் கடன் வாங்குறேன், மருத்துவ செலவா கடன் வாங்குறேன். இப்படி கடனும் கடனும் வறுமையும் ஏழ்மைன்னு வாழ்க்கை முழுக்க அவ்வளவு திண்டாடுற, அவ்வளவு பாடுபடுற. ஆனால் நீ கற்பனை செய்ய முடியாத பல்லாயிரம் கோடி ரூபாய் பணத்தை கொள்ளையடிச்சு வச்சுட்டு உட்கார்ந்திருக்கு ஒரு குடும்பம், ஸ்டாலின் குடும்பம். ஆனால் திரும்ப திரும்ப அவனுக்கு ஓட்டு போடணும். எதுக்காக திமுக ஓட்டு போடணும்னு சொல்லு? இல்லைங்க, நான் வந்து பக்கா திமுக, நான் பரம்பரை திமுக. கருணாநிதி மூத்த மகன் அழகிரியே திமுக இல்லடா, நான் வந்து பயங்கரமான அதிமுக, அதிமுக வெறியே. ஜெயலலிதாவோட உற்ற தோழி சசிகலாவே அதிமுக இல்ல. நீ என்ன பக்கா திமுக, பக்கா அதிமுக? ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு முப்பது லட்சம் செலவு பண்ணலாம், நாற்பது லட்சம் செலவு பண்ணலாம்னு தேர்தல் ஆணையம் விதி வச்சிருக்கு. நாற்பது லட்சம் தேர்தல் ஆணையத்தோட விதி அதான், நாற்பது லட்சம் தான் செலவு பண்ணணும் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு. ஆனா இங்க திமுகவும் அதிமுகவும் இருபது கோடியை கொட்டி வைக்கிறாங்க. வாக்கு காசு கொடுத்து பணத்தை வாரி இறைச்சு வாக்களை திட்டமிட்டு அவன் முறைகேடு செஞ்சு வாங்குறேன். ஈரோடு கிழக்குல தேர்தல் நடந்துச்சு, ரெண்டு முறை இடைத்தேர்தல்.
இந்த ஆண்டு ஒண்ணு, போன ஆண்டு ஒண்ணு, ரெண்டு முறையும் குறைஞ்சபட்சம் ஒரு நூறு கோடியை கொட்டி வச்சிருப்பான். வாக்குக்கு காசு கொடுத்து, அது மட்டும் இல்லாம தினந்தோறும் வீட்டுக்கு வந்து பொருட்களை கொடுத்து, காமாட்சி விளக்கு கொடுத்து, வீட்டுக்கு வீடு கரிசோறு போட்டு எவ்வளவு அக்கிரமம் பண்ணாங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் போது பணத்தை வாரி இறைச்சான், பணத்தை வாரி இறைச்சான். ஒவ்வொரு வீட்டு வாசலையும் காலை எழுந்திரிச்சா இறைச்சி தொங்கிட்டு இருக்கும் ஒரு தாள்ல. அதே போல மிக்சி, அந்த குக்கரு எல்லா பொருளும் கொடுத்தேன். அந்த தொகுதி முழுக்க பார்த்தா அங்கங்க வந்து கொட்டாயை போட்டு சாப்பாடு போட்டிருப்பாங்க. கேட்டாங்கன்னா காது குத்துற ஃபங்க்ஷன். அந்த காது குத்துற ஃபங்க்ஷனுக்கு போனா நீங்க மொய் வைக்க தேவையில்லை, சாப்பிட்டுட்டு மொய் கவரை வாங்கிட்டு வந்துடலாம். யாருக்கெல்லாம் காது குத்துறாங்க பார்த்தா காது குத்துற ஆளே காணும். காது குத்துறது மக்களுக்கு தான். அங்க வந்து பட்டிகள்ல பட்டிகள்ல ஆடு மாட்டை அடைத்து வைத்திருப்பது போல காலையிலிருந்து மாலை வரைக்கும் உட்கார்ந்தோம்னா அதுக்கு ஒரு காசு. பட்டிகளை அடைச்சு வச்சிருக்கிற கேள்வி கேட்கிறாங்கன்ட்டு என்ன பண்றான், ஈரோடு கிழக்குல வாக்காளர்களை வாகனத்தை ஏற்றுக்கொண்டு போய் ஏற்காடுக்கு இன்ப சுற்றுலா கொண்டு போறேன். உலகத்துல எத்தனையோ நாட்டுல வந்து ஜனநாயக அமைப்பு முறையில தேர்தல் முறை இருக்கு. ஆனா எந்த நாட்டிலையும் இந்த கூட்டம் நடந்ததில்லை. ஆனா எல்லா யோக்கிய வசம் போடுவாங்க. செந்தில் பாலாஜி கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்டு ஏறக்குறைய ஓராண்டு ஒன்றரை ஆண்டுக்கு மேல சிறையில் இருக்காரு. என்ன சொல்றான், செந்தில் பாலாஜியை பழி வாங்குறாங்க. யாரா பழி வாங்குறா? யார் பழி வாங்குறா? செந்தில் பாலாஜி அதிமுகவின் ஆட்சி காலத்திலே போக்குவரத்து அமைச்சராக இருக்கிற போது அந்த பேருந்துல வந்து ஓட்டுநர் பணி, நடத்துனர் பணி, மெக்கானிக் பணி, இந்த வேலைகளுக்கு காசு வாங்கினார். காசை கொடுத்தா நான் வேலை போட்டு தரேன் அப்படி காசு வாங்கினார். கடைசியில காசை வாங்கிட்டு வேலை போட்டு தரல, லஞ்சம் கொடுத்தா வேலை பெற முயற்சி பண்ற, கடைசியில அந்த வேலையும் நடக்கல. பிறகு நீதிமன்றம் போன உடனே நீதிமன்றம் வழக்கு போடுது, போக்குவரத்து துறையில ஓட்டுநர் வேலைக்கு நடத்துற வேலைக்கு செந்தில் பாலாஜி காசு வாங்கினாரு அப்படின்னு. இதை முத முதல்ல அந்த புகார சொன்னது ரெண்டாயிரத்தி பதினாறுல இன்னைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இருக்கக்கூடிய ஸ்டாலின். கரூர் மாவட்ட குளித்தலை சட்டமன்ற தேர்தல் பரப்புரையின் போது இதே ஸ்டாலின் சொன்னாரு, போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு காசு வாங்கி முறைகேடு செஞ்சவர் செந்தில் பாலாஜி என்று சொன்னது ஸ்டாலின். மறைந்த கருணாநிதி அவரோட முகநூல் பக்கத்துல அவர் போட்ட பதிவு இன்னைக்கு இருக்கு. செந்தில் பாலாஜி ஊழல் வாங்க ஊழல் செஞ்சாரு, லஞ்சம் வாங்கினாரு, முறைகேடு செஞ்சாருன்னு. அதிமுக ஆட்சி காலத்தை ஊழல் செய்த செந்தில் பாலாஜி திமுக வந்தவனே மனித புனிதனா மாறிட்டார்.
ரெண்டாயிரத்தி பதினாறுல பொது தேர்தலின் போது ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு மட்டும் தேர்தல் தள்ளி வைக்கப்படுது. ஒன்னு அரவக்குறிச்சி, இன்னொரு தஞ்சாவூர். அந்த ரெண்டு தொகுதியிலையும் அதிமுக காசு கொடுத்து காசை கொட்டி இறைத்து ஜனநாயகத்தை படுகொலை செய்து விட்டது என்று சொல்லிதான் தேர்தலை தள்ளி வைக்கிறாங்க. அந்த அரவக்குறிச்சியில அன்னைக்கு காசு கொடுத்தா சொல்லி தேர்தல் தள்ளி வைக்கப்படுது. அரவக்குறிச்சியில வந்து அன்புநாதன் ஒரு ஆளு, ஒரு பினாமி. அந்த அன்புநாதன் பினாமி வீட்டுல பண மதிப்பிழப்பு செய்யப்பட்ட சில நாட்கள்ல கட்டுக்கட்டாக பணம் எடுக்கப்பட்டது. அந்த அன்புநாதன் பினாமி என்று அன்றைக்கு திமுக பேசியது. அந்த அன்புநாதன் யாருக்கு பினாமியா இருந்தார்? செந்தில் பாலாஜி பினாமியா இருந்தார். அரவக்குறிச்சியில தேர்தல் தள்ளி வைக்கப்பட காரணமாக அமைந்தது யார்? இதே செந்தில் பாலாஜி தான். இது என்ன கூத்துன்னா, அதிமுக ஆட்சி காலத்துல செந்தில் பாலாஜி ஊழல் செய்யவே இல்லைன்னு திமுக சொல்லுது. இல்ல இல்ல அதிமுக ஆட்சி காலத்துல செந்தில் பாலாஜி ஊழல் செஞ்சாருன்னு அதிமுக சொல்லுது. இதான் வியப்புல வியப்பு, கேலி கூத்து, கால கொடுமை. நானுமே இந்த நாடகங்களை பார்த்து பார்த்து சகித்து கொண்டு திரும்ப திரும்ப இந்த கட்சிகளுக்கும் ஆட்சிகளுக்கும் ஓட்ட போறோம்.